காட்சி ஒன்று. இடம் அதியமான் அரண்மனை. நாடக மாந்தர்கள் அதியமான், ஔவையார், அமைச்சர்.
நாட்டு மக்கள் நிலனையே நினைத்து நல்லாட்சி செய்யும் அதிகமான் நெடுமான் அஞ்சியே வணக்கம்.
அவ்வையே, வாருங்கள் வாருங்கள், வணக்கம்.
ஊர் ஊராக சென்று வந்த என்னை உன் அன்பினால் கட்டி போட்டு விட்டாய். நானும் நீண்ட காலமாக உன் அரண்மனையிலே தங்கிவிட்டேன். அதெல்லாம் இருக்கட்டும், காலையில் இருந்து உன்னை அரண்மனையிலே காணவில்லையே, எங்கே சென்றிருந்தாய்?
இன்று அமைச்சரோடு வீரர்கள் சிலரோடு காட்டுக்கு சென்றேன். அங்கே இக்கனியை பறித்தேன். இதை சாப்பிட்டு பார்த்து சுவை எப்படி இருக்கிறது என்று சொல்லுங்க தாயே.
அடடா, என்ன சுவை, என்ன சுவை, என்ன கனி இது?
அமைச்சர்: கிடைப்பதற்கு அரிதான நெல்லிக்கனி இது. எப்பொழுதாவது ஒருமுறைதான் காய்த்து பழுக்கும். ஒரு மலை உச்சியில் கருநெல்லி மரத்தில் இக்கனி பழுத்திருந்தது. அந்த மரத்தில் நமது வீரர்களால் ஏற முடியவில்லை. பிறகு நமது அரசரே முயன்று இம்மரத்தில் ஏறினார். அது மட்டுமன்றி இந்த கனியை உண்டவர்கள் நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழ்வார்கள் என்று பெரியோர் கூறுவார்.
அதிகமானே, என்ன செயல் செய்து விட்டாய்? நாட்டை காக்கும் பொறுப்பை இதனை நீ உண்ணாமல் எனக்கு கொடுத்து விட்டாயே. முன்பே தெரிந்திருந்தால் இதனை உண்ணாமல் உன்னையே உண்ண வைத்திருப்பேனே.
என்னை போன்ற ஓர் அரசன் இறந்து போனால் வேறு ஒருவர் அரசராகிறார். ஆனால் உங்களை போன அறிவு சிறந்தால் புறவர் இறந்து போனால் வேறு ஒருவர் யார் அரசராயிடுவார்? அதனால் தான் எதுவும் கூறாமல் உங்களை நெல்லிக்கனியை உண்ண செய்தேன்.
அதிகமானே, தமிழின் மீது நீ கொண்டுள்ள பற்று என்ன உள்ளத்தை உருக செய்கிறது. நீ பல்லாண்டு வாழ்க.
இரண்டு. இடம் அதியமான் அரண்மனை. நாடக மாந்தர்கள் அதியமான், ஔவையார்.
அதிகமானே, இன்று உன் முகத்தில் கவலையின் இருள் கவிந்திருப்பதன் காரணம் என்னவோ?
இன்று காலை நம் ஒற்றைகள் கொண்டு வந்த ஒரு செய்தி என் உள்ளத்தில் சிறு கலக்கத்தை ஏற்படுகின்றது. மன்னன் தொண்டமாய் நம்மோடு பகைமை கொண்டது என்பது தங்களுக்கு தெரிந்தன்று. ஆனால் இப்போது நம் மீது படைமை ஏற்ற செய்யவிட்டானாம். நம் தலைக்கு மேல் போர்மகள் சூழ்ந்து விட்டன.
அதிகமானே அதிகமானே நெடுமான் அஞ்சியே, உன் பெயரில் தான் அஞ்சி என் சொல் இருக்கின்றதென்று நீ அஞ்சி நான் ஒரு நாளும் கண்டதில்லையே. போர் உனக்கு புதிதா என்ன?
போர் எனக்கு புரிந்தது. அன்று நான் போரை கண்டு ஆட்சி பண்ணும் அல்லேன். ஆனால்
ஆனாலும் ஏன் இந்த கலக்கம்? ஈரத்திலும் வீரத்திலும் உனக்கு இணை சொல்ல யாருண்டு? நீர்நிலையில் படுத்திருக்கும் யானையானது தன் மீது ஏறி குதித்தும் தந்தங்களை கழுவியும் சிறுவர்களிடம் பணிந்து அன்பு காட்டும் காட்சிக்கு எளிவனாக விளங்குகிறாய். அதே அதே யானை போர்க்களத்தில் பகைவரின் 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 வேரொன்றோட செய்வது போல நீயும் பகைவரை எதிர்த்து வெல்கிறாய். அத்தகைய வீரமுடைய நீ இன்று போரை கண்டு தயங்கலாமா?
தமிழ் அறிந்த என் தமிழ் அறிந்த அன்னையே, நான் எத்தனையோ போர்களை கண்டவன், பகைவரை வென்றவன், தங்களுக்கு தெரிந்தன்று. ஆனால் எத்தனையோ பேரின் ஒவ்வொரு போரின் வெற்றிக்கு பின்னால் மறைகின்றது.
தந்தை இழந்த பிள்ளைகள், மனைவி இழந்த கணவன் இழந்த பெண்கள், அண்ணன் இழந்த தம்பி தங்கைகள் எத்தனையோ பேரின் ஒவ்வொரு போற்று வெற்றிக்கு பின்னால் மறைகின்றது.
அன்பிற்கு சிறந்த அதியமானே, இப்பொழுதுதான் உன் உள்ளம் எனக்கு புரிந்தது. உன் கவலையை நான் தீர்க்கிறேன். இப்பொழுது நான் தொண்டைமானிடம் செல்கிறேன். தொண்டைமானிடம் செல்கிறேன். அவனிடம் பேசி போர் ஏற்படாதவாறு தடுக்கிறேன்.
ஆனால்
உன் தன்மானத்துக்கும் வீர உணர்வுக்கும் சிறிது கூட இழைக்கு ஏற்படாமல் நான் நடந்து கொள்வேன். நான் சென்று வருகிறேன்.
ஒன்று. இடம் தொண்டைமான் அரண்மனை. நாடக மாந்தர்கள் தொண்டைமான் ஔவையார் படைத்தலைவர்.
அரசே வாழ்க! சற்று முன்தான் நமது ஒற்றிடமிருந்து செய்தி வந்துள்ளது. அதியமான் சமாதானம் வேண்டி புலவர் ஒருவரை தூது அனுப்பியுள்ளாராம்.
என்ன அதியமான் தூது அனுப்பியுள்ளானா?
ஆம் அரசே, அதியமானின் தூதுவராக ஔவையார் நமது அரண்மனைக்கு வந்து கொண்டே இருக்கிறாராம்.
வரட்டும் வரட்டும். அஞ்சும் இருந்து தூது வரும் அவ்வை நம் போர்க்கருவிகளை பட் போர்க்கருவிகளை பெருகனை கண்டு அஞ்சி ஓடப் போகிறார்.
அதோ ஔவையாரே வந்துவிட்டார்.
அருந்தமிழ் புலவர் ஔவையாரே, வருக வருக. என் பகைவரின் நாட்டில் இருந்து வந்தாலும் தாங்கள் தமிழ் புலவர் அல்லவா? தாங்கள் வருகை எனக்கு மகிழ்ச்சி அடைகிறது.
நீயும் அன்புடையவன் அறியும் போது நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அந்த மகிழ்ச்சியை விட என் படை கொட்டிலை பார்க்க வார வர வரலாம் வாருங்களேன்.
போர்க்கருவிகளை பார்த்து என்ன செய்ய போகிறேன்?
நாலு. இடம் படைக்கலை கொட்டில். நாடக மாந்தர்கள் தொண்டைமான் ஔவையார்.
என் படைக்கருவிகளை பாருங்கள் ஔவையாரே. இவ்வளவு பெரிய படைக்கருவிகளை இதற்கு முன் நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா?
ஆமாம், வில், அம்பு, வேல், ஈட்டி, வாள், கேடயம், மழு, எத்தனை கருவிகள்! ஒவ்வொரு ஒவ்வொன்றிலும் எத்தனை வகைகள், ஒவ்வொரு வகையிலும் எத்தனை எண்ணிக்கை!
பார்க்கும்போதே வியப்பாக இருக்குது அல்லவா?
ஆமாம், கருவிகளின் அளவு மட்டுமன்றி இருக்கின்றது என்று. ஆமாம், அளவு கருவிகளின் அளவு மட்டுமன்றி அவற்றை அழகா அழகாக அடுக்கி வைத்திருக்கும் முறையும் கண்களை கவர்கிறது. எல்லாம் கருவிகளும் புத்தம் புதியனவாக நெய் பூச பெற்று மாலையும் மயில் தோகைகளும் அணிவிக்கப்பட்டு எழிலாக காட்சியளிக்கின்றன.
உங்கள் அதியமானின் படைக்கருவிகளை பற்றி சொல்லுங்களேன்.
அது ஏன் கேட்கிறாய்? அவை இவ்வளவு அழகாக இல்லை. அதிகமான் அடிக்கடி போர் புரிந்து கொண்டே இருப்பதால் அவனது படைக்கருவிகள் எல்லாம் படை உடலை துளைத்த குருதி கரைகளுடன் நுனி உடைந்து மகிழும் ஊர் மகிழும் கொல்லியின் உடல் களைத்தை கிடக்கின்றன.
தொண்டைமானே, ஏன் உன் முகம் மாறிவிட்டது?
உங்கள் சொற்கள் என்னை குழப்பிவிட்டன.
என்ன குழப்பம்?
என் படை கருவிகளை அளவையும் அழகையும் பாராட்டினார்கள். அதை கேட்ட என் உள்ளம் மகிழ்ச்சி அடைந்தது. ஆனால் நீங்கள் கூறிய செய்திதான் என்னை வியக்க சிந்திக்க வைத்தது. அதியமானின் படைக்கருவிகளை பற்றி அழகையும் அழகையும் கூறினீர்களே, அதை கேட்ட என் உள்ளம் மகிழ்ச்சி அடைந்தது. ஆனால் நீங்கள் கூறிய செய்திதான் என்னை சிந்திக்க வைத்தது. அதியமானின் போர்க்கருவிகள் பயன்படுத்தப்பட்டு வளைந்து நெளிந்து கிடக்கின்றன என்று கூறினீர்களே, அதுதான் என்னை இதுவரை போர்க்களத்தை நான் கண்டதில்லை. ஆனால் அதியமான் பல போர்களை நடத்தி வெற்றி கண்டவன். அவனோடு போரிடுவதே மிகப்பெரிய அழிவை தரும். புரிந்து கொண்டேன்.
அருமை அருமை. நான் கூறியதன் உட்பொருளை தெளிவாக புரிந்து கொண்டாய்.
என் கிறந்த என் கண் திறந்த தாயே, நீ புரி போரை கைவிடலாம் என்று அதியமானிடம் கூறிவிடுங்கள்.
மிகவும் மகிழ்ச்சி தொண்டைமானே, அவ்வாறே கூறிவிடுகிறேன். போரில்லா மகிழ்ச்சியில் இந்த உலகம் திறக்கட்டும். நான் சென்று வருகிறேன்.